அவங்க பாடியிலேருந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்லிப்பாகி வெளியில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அப்போ தெரிஞ்சுக்கிறாரு, ஓகே நமக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து ஆரம்பிச்சாச்சு, நம்மளுடைய சூட்சும பாடி வந்து இப்போ வெளியில் போயிடுச்சு. கையை பிடிச்சிட்டு எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆனால் இவன் சொல்லுவான், அந்த சூட்சும ட்ராவலில் வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் எனக்கு போர் அடிக்குது. எந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். ஸோ நம்ம தோத்துட்டோம் போல, நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு அவங்களுடைய பரிணாம வளர்ச்சியில அவங்க மனுஷனா ஆக மாட்டாங்க மாஸ்டர்ஸ். எந்த மாதிரி பயமும் இல்லை. எனக்கு வந்து சேலஞ்சஸை வந்து ஏற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த புத்தகமும் ஞான ஞானமுங்கிற ப்ரோக்ராமில் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வந்து இப்போ வந்து ஆன்மாவின் பயணம் அப்படிங்கிற புக்கை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா அவருடைய முதல் முதலான ஆஸ்ட்ரல் ட்ராவலை நம்ம பார்க்க போகிறோம் மாஸ்டர்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாரும் நல்லா கவனித்து கேளுங்க. இவங்க வந்து என்ன அப்படின்னா, நம்ம எப்போவுமே பாருங்களேன், தேரியாக எவ்வளோதான் சொன்னாலும் நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து அதை அனுபவபூர்வமாக புரிஞ் ஒரு அதை ரியலைஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான புரிதல் ஏற்படும். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆச்சாரியா வந்து இவருக்கு வந்து பீட்டர் ரிச்சலுக்கு நம்மளுடைய ஆத்தருக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கல் செக்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து பண்ணுறதுக்கு ஒரு இது பண்ணிட்டு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பேசுகிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி நாளைக்கு வந்து இன்னைக்கு நைட்டு வந்து பத்து மணிக்கு உன்னோட ஆஸ்ட்ரல் ட்ராவல் ஆரம்பிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்க, அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்காக. ஸோ அந்த டேப்லெட் கொடுத்துட்டு நீ இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீ என்ன பண்ணு, உன்னோட படுக்கைக்கு போ. ஸோ படுத்துக்கிட்டு மேலே வந்து என்னென்னா ஒரு கண்ணாடி இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ஒரு கண்ணாடி இமேஜின் பண்ணிட்டா நம்மளுடைய டோட்டல் அந்த பாடி டாப் டு பாட்டம் வந்து அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோ. ஸோ இமேஜின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர் அதே மாதிரி படுத்துட்டு அவங்க சொன்ன மாதிரியே ஒரு இமேஜின் கொடு பண்ணுறாங்க. இமேஜின் பண்ணும்போது இவங்க வந்து ஒரு ஒரு ஒம்பது நாற்பதுக்கு பெட்டில் படுக்கிறாங்கன்னா வந்து ஒரு டென் ஓ கிளாக் ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா அவங்க பாடியிலேருந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்லிப்பாகி வெளியில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அப்போ தெரிஞ்சுக்கிறாரு, ஓகே நமக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து ஆரம்பிச்சாச்சு, நம்மளுடைய சூட்சும பாடி வந்து இப்போ வெளியில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளியில் போய் வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு நிற்கிறாரு. ஸோ மிதந்துட்டு நிற்கிறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு இது தோணுது, ஆமால நம்ம நிற்கலையே, நம்ம இப்போ மிதந்துட்டுலாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அந்த மூமெண்ட்டே அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதனே அப்போ அப்படி இப்போ இது பண்ணும்போது அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க தம்பி சேர்ல நின்றுட்டு இருக்காப்புல. அப்போ வந்து இவர் வந்து யாரை பார்க்கணும்னு இப்படி துடியாக துடிச்சிட்டு இருந்தாரோ அவரே என்ன செய்கிறாரு, பார்க்குறாரு. அவங்க தம்பி பார்க்கும்போது அவன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கான், முன்னாடி இருந்த சுருக்கங்கள் கூட இல்லை. இவர் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் பாடி நம்ம வந்து இப்போ ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டை நம்ம ஒரு ஃப்ரெண்டோ நம்ம ரிலேட்டிவோ ரொம்ப வருஷம் கணக்கு நம்ம பார்க்குறோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கே தவிர ஒரு வித்தியாசமெல்லாம் எதுவுமே இவருக்கு தோணலை. அப்போ வந்து பார்த்துட்டு பார்த்தோன்னே ரொம்ப அப்படியே அவருக்கு வந்து பயங்கரமாக ஒரு இதாகுது, ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாகி அவன் போய் போய் அவரை போய் பிடிச்சிக்கிறாப்புல, தம்பியை போய் பிடிச்சிட்டு நீ என்னடா இந்த சீருடையிலே இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவன் இல்லையே நான் அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இப்போ இதில் ஒரு பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து சூட்சும உலகத்துல வந்து நம்ம வந்து எந்த மாதிரி இமேஜின் பண்றோமோ எந்த மாதிரி சிந்தனை வைக்கிறோமோ அந்த தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இவர் வந்து லாஸ்ட்ல வந்து அவனை வந்து அந்த சீருடையில பார்த்ததுனால இவருக்கு வந்து எப்படி தெரியுறான் தம்பி அப்படின்னா அந்த சீருடை போட்டுட்டு இருக்க மாதிரி இவருக்கு வந்து தெரியுது. ஓகே, ஸோ அப்புறமா வந்து இவன் ப கையை பிடிச்சிட்டு எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறா கேட்குறாரு. அந்த அவன் சொல்கிறான், பத்தி என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியுது, நான் நல்லா இருக்கேன், ரொம்பவே சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனே இப்போ அதை கேட்ட பிறகு இவருக்கு வந்து அப்படியே ரொம்ப ஒரு இப்படி ரொம்ப ஒரு இதில் இருந்தார் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டேட்டில் இருந்தார் அவர், மைண்ட்லாம் டிஸ்டர்ப் ஆயிட்டு. ஸோ அப்படியே ரிலாக்ஸ்ட் ஆகுறாரு அவங்க தம்பி சொல்கிறத கேட்டு. இவர் இவருக்கு வந்து அதை சொல்ல ஒரு இவருக்கு வந்து ஒரு சூட்சம பாடியை பார்க்குற மாதிரியோ எதுவுமே அவருக்கு வித்தியாசமாக தெரியல. ஏன்னா இவரும் சூட்சம இதில் தான் இருக்கிறாரு, தம்பியும் சூட்சம பாடியில தான் இருக்கிறாரு. ஸோ அப்போ பேசிட்டு இருக்கும்போது பார்த்தா அவள் பின்னாடி இன்னொரு சத்தம் கேட்குது. அப்புறம் பார்க்குறா ஆச்சாரியா வராங்க. ஆச்சாரியா வந்தோடனே என்ன உங்கள் தம்பியை பார்த்தாச்சா, நான் உங்களுக்கு சொன்னபடி செஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதனால இவர் ரொம்ப ஓகே, ரொம்ப சந்தோஷம் என் தம்பியை பார்த்ததில்ல அப்படிங்கிறது இவர் சொல்றாரு. சரி ஓகே, இனிமே நம்ம வந்து நம்ம டிராவலில் வந்து எங்கே போகலாம் அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அப்போ சார்லஸ் வந்து சொல்கிறான், நம்ம வந்து இங்கிலாந்து போகலாம், நான் எப்போதுமே நம்ம சாப்பிடுவோம்ல ஒரு ஹோட்டலில், அங்கே போய் சாப்பிட்டுட்டு டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நம்மளுடைய ட்ராவலை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க கிளம்புறாங்க. அப்போ வந்து என்னன்னா இவர் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது இவருடைய அந்த பெட்ரூம் வந்து. ஸோ கீழே இறங்குறதுக்காக இவர் ஸ்டெப்பை எடுக்கிற ஸ்டெப்பில் இறங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. அப்போ அவன் தம்பி சிரிக்கிறான், நீங்கள் வந்து நம்ம ஸ்டெப்ஸ்லாம் தேவையே கிடையாது, அப்படியே மிதந்து நீங்கள் என்ன செய்யலாம், அந்த டோர் வழியாகவே நம்ம ஊடுருவி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதனால எது வழியானாலும் நம்ம ஊடுருவலாம் அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி முன்னாடி பண்ணுறாரு. அதை பார்த்து இவர் ஃபாலோ பண்ணி இவரும் பின்னாடி போகிறாரு. ஸோ இவங்க மூணு பேரும் இப்போ வெளியில வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு இன்னொரு ஆச்சரியம் எப்படி என்ன அப்படின்னா, அவர் வந்து சூட்சும உடம்புல இருக்கும் போது அவர் சுத்தி ஒளி இருந்துகிட்டே இருக்கு. இவ இவங்க பத்து மணிக்கு தான் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ளூ லைட் எப்படி சொல்றது, ஒரு பழுப்பு ஊதா அந்த மாதிரி கலர்ல சேர்ந்து சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு லைட் வந்து இவங்களை சுத்தி அப்படி வந்துட்டே இருக்கு. அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல, நைட்டு நம்ம டிராவல் பண்றோம் அந்த மாதிரி எதுவுமே இவருக்கு தோணலை. அப்போ ஏன்னு கேட்கும்போது ஆச்சாரியா சொல்றாங்க, சூட்சும உலகத்துல வந்து பகல் இரவுலாம் எதுவும் கிடையாது, அதனால உனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, நம்மளுக்கு அந்த ஒளி அந்த வெளிச்சம் வந்து நான் பின்னாடியே தான் வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மிதந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ இங்கிலாந்தை நோக்கி போறாங்க. அப்போ வந்து ஒரு கீழே இருந்து ஒரு பத்து அடியில மிதக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மிதந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கடலெல்லாம் கடந்து போறாங்க. இவருக்கு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. அப்போ வந்து இவர் நினைக்கிறாரு, அந்த மிதந்து போகும்போது அந்த பறந்து போகும்போது என்னன்னா இவருக்கு எந்த ஒரு அழுத்தமோ எதுவோ அந்த அப்படிலாம் எந்த ஒரு ஃபீலுமே இல்லை.
ஏன் அப்படின்னா அப்போதான் அவருக்கு ஃபீல் ஆகுது, ஓகே நம்ம வந்து சூட்சும பாடியில இருக்கிறோம், பௌதிக பாடி தான் நம்மளுக்கு வெயிட்டானது, இது வந்து ரொம்ப நுண்ணிய துகள்களால் இருக்கிறதுனால நமக்கு அந்த அந்த மாதிரி அழுத்தம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஓகே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. ஸோ ஓகே, இப்போ இவங்க இங்கிலாந்து நோக்கி என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து கீழே இறங்குறாங்க மூணு பேரும். அப்போ வந்து இவன் சார்லஸ் சொல்கிறான், இது வந்து பழைய இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த நான் சொல்லிட்டு இருந்தேன் ஏற்கனவே போர் நடந்துட்டு இருக்குங்க வந்து இங்கிலாந்துல. ஸோ அப்போ வந்து அந்த பிளேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் வந்து அந்த போரில் போரால வந்து நிறைய அழிஞ்சு போய் கூட இருக்கு. அதெல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இன்னும் மேலே பறந்து வராங்க. எங்கே அப்படின்னா நம்ம வந்து ஒரு மக்கள் நெருக்கமான இடத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அங்கே எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போனால் அப்படின்னா மக்கள் நிறைய பேர் அந்த ஸ்ட்ரீட்டில் நடந்துட்டு இருக்காங்க. அங்கே இங்கிலாந்துல ஒரு மெயின் சிட்டியில் இருக்கிற ஸ்ட்ரீட்டு. ஸோ அங்கே வந்து எல்லாரும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மக்களுக்குள்ள புகுந்து புகுந்து இவங்க போகிறாங்க. அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு ஏதோ ஒரு பனிமூட்டம் வந்து கடந்து போன மாதிரி எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இவருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. மக்களுக்குமே எப்படி இருக்கும்னா பௌதிக பாடியில் உள்ளவங்களுக்குமே ஜஸ்ட் ஏதோ ஒரு உள்ள வந்து ஜஸ்ட் ஒரு ஏதோ ஒரு உணர்வு ஃபீல், லைட்டாக ஒரு ஃபீல் தான் இருக்குமே தவிர பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. ஸோ இவங்க அதெல்லாம் கடந்து இவங்க போகிறாங்க. அப்போ வந்து அந்த ஆண்டு வேலை பார்க்கும்போது ஒரு புத்தக கடையை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆசை, சரி நான் ஒரு வாட்டி உள்ளே போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால சரி ஓகே நீங்கள் போய் பாருங்க அப்படின்னோடனே அந்த புத்தக கடைக்கு உள்ளே வந்து ஒரு புக்கை எடுத்து இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு பார்த்தா அந்த புக்கு அந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ வந்து கேட்குறாரு, ஏன்னா அந்த புக்கை தான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேனே, அந்த புக்கான அப்படியே இருக்கே அப்படின்னோடனே, இப்போ நீங்கள் சூட்சும உலகத்துல இருக்க சூட்சும பாடியில இருக்கிறதுனால அந்த புக்குமே ஒரு சூட்சும வடிவு தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதோட ஒரிஜினல் இது வந்து அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் அவருக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ ஓகே, அந்த புக்கெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வெளியில வராங்க. அப்போ வந்து இவன் தம்பி வந்து ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிட்டு போறான். அங்கே போன உடனே ஆச்சாரியா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருங்க, நான் வந்து எனக்கு ஒரு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அப்போ வந்து ஏன்னா ஏன்னா சார்லஸ் ஓரளவுக்கு அவன் சூட்சும உலகத்துல இருந்து சில விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டான், அதனால இவங்களை நல்லா கைட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்போ வந்து இவங்க வந்து ஹோட்டலுக்கு உள்ள வராங்க. ஆஹ் வந்தோடனே அவன் சொல்றான், இந்த மாதிரி ஒரு பௌதிகமான ஹோட்டல்ல வந்து அங்க இருக்க சேர் டேபிளே நம்ம ஆக்குபை பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம இருக்கிறது தெரியாம மனுஷங்க வந்து உட்காருவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஒரு அவ ஒரு சௌரியம் இல்லாமல் ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு ஃபீலிங் இருக்கும், கன்வீனியன்ட் ஃபீலிங் இருக்காது. அதனால நம்ம தனியாக என்ன செஞ்சுக்கலாம், இருந்துக்கலாம் சொல்லிட்டு இவன் ஏற்கனவே சொல்லிக்க சிந்தனை உலகம் தானே, அவர் சிந்த நினைச்ச உடனே ஒரு ரெண்டு சேரு டேபிள் எல்லாமே வந்து என்ன செய்யுது அந்த ஹோட்டல்ல இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஸ்பேஸ்ல ஒரு உருவாகுது. அப்போ இவன் நினைச்ச உடனே ஒரு சர்வன்ட் அதே மாதிரி ஒரு வராங்க. அவர் வந்து கேட்குறாரு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க பெயின் மெயினாக ஆல்கஹால் தான் அவர் ஆர்டர் பண்ணுறாங்க வந்து. ஸோ விதவிதமான ஆல்கஹால் ஆர்டர் பண்ணுறான். அப்போ இவர் கேட்குறாரு, இல்லை இது குடிக்கலாமானோடனே நீ வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க ஆச்சாரியா அப்படின்னா, அந்த ட்ராவல் பண்ணுறதுனால நீ வந்து இதெல்லாம் எடுத்துக்க கூடாது, ஒரு வாரத்துக்கு ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவன் சொல்லுவான், அந்த சூட்சும ட்ராவலில் வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா மாஸ்டர்ஸ், ஒரு இப்போ ஒரு இவங்க வந்து ஒரு ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்களோ இல்லை சிகரெட் ஏதோ சம்திங் எடுத்துக்கிறாங்கனாலும் ஏற்கனவே அந்த பௌதிக லைஃப்பில் நம்ம இருக்கும்போது அந்த பழக்கம் இருந்தால் மட்டும்தான் இவங்களால என்ன செய்ய முடியும், அதை இமேஜின் பண்ணி அதை வந்து ஒரு ஓகே ஒரு ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத அவன் வந்து சொல்லுவான். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்க அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி அதை வந்து இதெல்லாம் எடுத்துக்க ச இது பண்ணுறாங்க. அப்போ வந்து இவன் இவ அப்போ ஆனால் ஆச்சாரிய மாதிரி பண்ணுவோம். அவன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்து பழக்கம் இல்லாதவங்க அதை என்ன செஞ்சுக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, அதெல்லாம் இவன் சொல்லுவான். ஆச்சாரியா கூட ஒரு வாட்டி நான் அந்த மாதிரி வந்திருக்கும் போது அவர் வெறும் தண்ணியை மட்டும் தான் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இவன் வந்து சார்லஸ் சொல்லுவான். சரி ஓகே, இப்போ இவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சார்லஸோட ஃப்ரெண்டு அங்கே வரான் அந்த கடைக்கு, அந்த ஷா ஹோட்டலுக்கு. ஸோ அப்போ வரும்போது இவன் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறான், இது இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு, இப்போ இவன் தான் ரீசெண்டாக இவனும் இந்த மாதிரி ஒரு விபத்தில் தான் அந்த போரில் தான் என்ன செஞ்சுட்டான், இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து அவன்கிட்ட வந்து இவர் விசாரிக்கிறாரு. இவர் நம்ம ஆத்தர் வந்து எப்படிப்பா சூட்சும உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு ப்ராக்டிக்கல் செக்ஷன் வந்து இப்போ இந்த டைரக்டாக சூட்சும உலகத்துல இருந்து வர்றவங்க கிட்ட ஃபுல்லாக இவங்க பேசுறாரு இவர். அப்போ அவன் சொல்கிறான், முதல்ல ஆரம்பத்துலலாம் போகும்போது கொஞ்சம் நல் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் போர் அடிக்குது அப்படின்னு கேட்குறாரு. அது மாதிரி அதாவது இவனுக்கு வந்து எனக்கு வந்து பெருசாக அந்த மற்ற ஆர்ட்ஸு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு வந்து அங்கே பௌதிக லைஃப்பில் நான் வந்து நல்லா சந்தோஷமாக இருந்தேன். பட் இங்கே எனக்கு அந்த மாதிரி எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறதுனால போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓரளவுக்கு பிளேசஸ்லாம் சுற்றி பார்த்தாச்சு, எல்லாம் என்ஜாய் பண்ணியாச்சு, இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் வந்தாச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு ஸ்போர்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு வரும். அப்போ அந்த மாதிரி விளையாடுனா கூட முதல்ல விளையாடும் போது இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுவுமே என்ன போக போக போர் அடிச்சுட்டு. நான் ஏற்கனவே இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் மாஸ்டர்ஸ் உங்களுக்கு. அதாவது ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், என்ன வேணும், என்ன கோல், எந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஜெயிச்சுட்டே தான் இருப்போம் இந்த கேமில். அதனால அது போர் அடிக்க ஆரம்பிக்கிறோம். அதை இவன் சொல்லுவான். ஸோ எனக்கு இப்போ போர் அடிக்குது, ஆனால் இப்போ வந்து எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கிடச்சிருக்காங்க, அவங்கள மீட் பண்ண தான் இங்கே கூட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போது கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு வரா. அப்போ வந்தோடனே இவர் கேட்குறான், இவர் கேட்குறாரு, இந்த பொண்ணு வந்து பௌதிக லைஃப்பில் இருக்கிற பொண்ணா இல்லை சூட்சம பெர்மனன்ட் சூட்சம உலகத்தில் இருக்கவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இல்லை, ஆமாம், இது வந்து பெர்மனண்ட்டாக சூட்சம உலகத்தில் இருக்கிற பொண்ணு தான். நான் ஏன் வந்து ஒரு ஃபிசிக்கல் லைஃப்பில் இருக்கிற பொண்ணை சூஸ் பண்ணலை அப்படின்னா, அவங்க பாதி நேரம் இருப்பாங்க, பாதி நேரம் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அது எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்த உடனே இவங்க வந்து ரெண்டு பேரும் கிளம்பி வேறு இடத்துக்கு என்ன செஞ்சிடறாங்க, மூவ் ஆயிடுறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபுட்டெல்லாம் முடிச்சுட்டு மற்ற ஃபுட்டு கூட ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணி எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடுத்து வந்து டான்ஸ் ஆரம்பிக்குது அந்த ஹோட்டலில். ஸோ எல்லாருமே ஆடுறாங்க. அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா டான்சஸ் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஆண் பெண்கள் எல்லாம் ரொம்ப ஆடுறாங்க, பா பாடுறாங்க, ஆளுக்காள் ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, போர் நடந்துட்டு இருக்கு, ஆனால் இவங்க மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு இது புரியுது. ஏன்னா யா போர் நடந்துட்டு இருக்கறனால யார் வேணாலும் எப் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ எந்த ஒரு இதுவும் கேரண்டி இல்லைங்கிறதுனால இருக்கிற டைம்ல என்ஜாய் பண்ணுவோம்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் முடிச்சோடனே என்ன ஆகுது அப்படின்னா, வெளியில வராங்க, பார்த்தா சவுண்டு கேட்க ஆரம்பிச்சாச்சு. பத்து டைம் ஆயிட்டு டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அப்படின்னால என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஏற்கனவே இதை ஒன்று எப்படின்னா, அங்கேருந்து ஸ்லோன்ல இருந்து பத்து மணிக்கு அவங்க கிளம்புனாங்கன்னா இங்கே வந்து இங்கிலாந்துல அவங்க வரும்போது ஃபைவ் தேர்ட்டி தான் இருக்கும் ரீச் ஆகும்போது. இப்போ தான் எல்லாம் சுற்றி பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் இப்போ டைம் நைட் ஆகுது. நைட் ஆனோடனே போர் வந்து சவுண்ட்லலாம் கேட்க ஆரம்பிச்சோன்னே ஆச்சாரியா வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. ஆச்சாரியா முதல்ல விட்டுட்டு போனாங்க. அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு இவங்க வெளியில வந்தோடனே ஆச்சாரியா வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க இங்கே வராங்க, பார்க்கறதுக்கு வராங்க. சரி போர் நடக்கிற இடத்துல நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வரும்போது அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க இங்கிலாண்டை மேலெல்லாம் பறந்து பறந்து தானே வந்துட்டு இருக்காங்க, மேலே மிதந்து தான். ஸோ அதனால ஈஸியாக எல்லா இடத்தையும் அவங்களால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இவங்க அடுத்து இங்கே வரும்போது என்ன அப்படின்னா, அப்போ தான் சொல்கிறேன், திரும்பி பார்க்கும்போது சார்லஸை காணும். அப்போ வந்து என்னாச்சு தம்பிக்கு அப்படின்னு கேட்டவுடனே இவர் சொல்கிறாரு, அவன் வந்து அவனோட டெத்து எப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவனோட டெத்து நடந்து, அது கூட இப்போதான் ரீசெண்டாக தான் நடந்தது. அதனால அவனுக்கு அந்த சூழலுக்குள்ள வந்தோடனே அவனால் வந்து என்ன செஞ்சுக்க முடியல, அதை வந்து தடுக்க முடியல. அதனால அவன் என்ன செஞ்சிட்டான், போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சொல்றாங்க. ஸோ அதனால சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உம் ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அந்த போர் நடந்துக்கிற இடத்துக்கு போகும்போது நிறைய பேர் இந்த மாதிரி இறந்துட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கடையில இவங்க போகும்போது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அந்த அதே மாதிரிதான் ஒரு இதுல இருந்து ஃபிளைட்ல இந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, அது விப விபத்தை அதாவது ஆப்போசிட் பார்ட்டி சுட்டு சுட்டதுனால அந்த விமானம் அந்த பைலட் வந்து என்ன பையன், அந்த பையனும் அவனுமே சின்ன பையன் தான், அவனுமே என்ன செஞ்சிடறான், அந்த போர்ல இறந்து போறான் ஒரு பையன். ஸோ அவங்க பக்கத்துல போறாங்க. அந்த பையன் இறந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, பக்கத்துல வந்து அங்கேருந்து வராங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வருது. பார்த்து செக் பண்ணிட்டு பையன் இறந்துட்டானோடனே அவனோட பாடியை எடுத்து ஆம்புலன்ஸ்ல வச்சுட்டு அப்படியே ஒரு மரியாதையை எடுத்துட்டு போறாங்க. இந்த பையன் வந்து சூட்சும உடம்புல பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப அவனுக்கு வந்து அப்படியே முகத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ பீதி, பயம், ஆஹ் என்னடா அப்படி நடக்குது, என்ன செய்யுது அப்படிங்கிற அவனுக்கு எதுவுமே புரியல. ஸோ நம்ம தோத்துட்டோம் போல, நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப தோல்வியில அப்படியே ரொம்ப அவன் கஷ்டப்படுறான். அப்ப அந்த உடம்புக்கு பின்னாடியே என்ன செய்யறான், போகிறான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அந்த ஆச்சாரியா சொல்றாங்க, நீ வந்து அங்க பாடி விட்டுரு, நீ வந்து இப்போ வந்து அதை விட்டு வெளியில வந்துட்ட, ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருந்து நீ இப்போ வெளியில வந்துட்ட, இப்போ நீ ஹாப்பியா தான் ஃபீல் பண்ணணும், நீ வந்து வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவனுக்கு அதெல்லாம் இது பண்ணிக்க முடியல. அவன் வந்து இல்லை நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னா, இல்லை அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அவன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி பார்த்துட்டே இருக்கும்போதே என்ன நடக்குது அப்படின்னா, கீழே வந்து ஒரு போர்வை மாதிரி ஒரு அந்த அவனோட பாடியில வந்து இருந்த இது வந்து ஒரு ஒரு போர்வை ஒரு மாதிரி ஒரு அங்கின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி என்ன செய்யுது அப்படியே அங்கிருந்து வேகமா வந்து இந்த உடம்போட வந்து போத்திக்கிச்சு. இவர் இப்ப பௌதிக உடம்புல தானே அந்த பையன் இருக்கிறான், அப்படியே வந்து சுத்தி சுத்தி அந்த பையனோட பாடியோட சுத்தி அப்படியே வந்து போத்திக்கிட்டு. அப்ப அதை பார்த்துட்டே இருக்கும்போது இவருக்கு அப்பதான் தோணுது, ஆமால நம்ம வந்து ஆச்சாரியா வந்து நம்மளுக்கு ஈத்தரிக் டபுளை பத்தி சொன்னாங்கல்ல, ஈத்தரிக் டபுள் வந்து என்ன பண்ணோம், பௌதிக உடம்பு இறந்த உடனே அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி எங்க வந்துரும், சூட்சம உடம்புக்கு. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த உடம்பு அதை இப்போ பார்த்தோன்னே இவருக்கு ஆஹா இதுதான் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சுக்குது. ஸோ அப்படியே அழகா போத்திக்கிட்டு நிற்குது. அப்போ வந்து இவங்க பேசிட்டு சரி வா நம்ம அந்த இடத்துல நின்னா நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூட்டிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டாங்க. ஒரு நல்ல ஒரு அமைதியான இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த பையன்கிட்ட டீட்டெயிலாக பேசும்போது அவனுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. அப்போ வந்து சொல்றாங்க, நீ வந்து த்ரிக் டபுள் அந்த பாடியை வந்து நீ வந்து உன்னோட வில்லிங்ல தான் என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணி அதை வந்து அப்படி இங்கே வந்து விட்டுறணும், அப்பதான் நீ மேலே போய் ஹாப்பியாக இருக்க முடியும், இல்லைன்னா ரெண்டுக்கும் நடுவில் தான் உட்காந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே அது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அந்த ப பதட்டம்லாம் போய் அவனுக்கு புரிய ஆரம்பிச்சோன்னே அந்த பாடியை வந்து உதறான். ஸோ அந்த அந்த போகிற மாதிரி ஒரு அங்கேயும் சொன்னேன் பார்த்தீங்களா, அது அப்படியே கீழே உளுந்து என்ன பண்ணுதுன்னா அப்படி என்ன செஞ்சிருது, மட்கிடுது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மண்ணோட மண்ணாக மட்கிடுது. அப்போ அதை பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ இவருக்கு எவ்வளோ ஓகே பத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிட்டாரு. அது எப்படி இருக்கும், ஒரு எலாஸ்டிக் மாதிரி இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு இதுல. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பையனோட அம்மா அப்பாவை கூட போய் பார்த்து அவங்ககிட்ட சூட்சும பாடியில இருக்கிறவங்க கிட்ட பேசி சொல்லிட்டு ஆஹ் வெளியில் வராங்க. வந்தோடனே ஒரு விசில் மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குறாரு ஆச்சாரியா. அது வந்து என்ன அப்படின்னா மாஸ்டர்ஸ், மேலே இருக்கிற சூட்சும உலகத்துல இருக்கிற பர்சன்ஸை வந்து நம்ம வந்து ஆஹ் கூப்பிடுறது. ஒன்று வந்து எப்படி அவங்கள கூப்பிட முடியும்னா, ஒன்று வந்து ரொம்ப அதிகமாக ஒரு சிந்தனை அவங்கள பற்றி ரொம்ப டீப்பாக நம்ம தாட் போட்டாலோ, இல்லை இந்த மாதிரி ஒரு சவுண்டு அவங்களுக்கான சவுண்டை நம்ம வந்து யூஸ் பண்ணாலோ அவங்க வந்துடுவாங்க. ஸோ மேலேருந்து ஒரு லேடி வராங்க, அவங்ககிட்ட வந்து இந்த பையனை ஒப்படைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளில வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவர் கேட்குறாரு, கடலை பற்றி நிறைய ஏதாவது தெரிஞ்சிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இவர் சொல்றாரு, அதை பற்றி எனக்கு ரொம்பலாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி நம்ம வந்து ஒரு ஆஸ்ட்ரல் டிராவல் கடலுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவங்க வராங்க. அப்போ வரும்போது இவர் பேசுறாரு, ஆஹ் ஒரு இதை சொல்றாங்க, அதாவது அந்த மீன்களும் பறவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பரிணாம வளர்ச்சியில அவங்க மனுஷனா ஆக மாட்டாங்க மாஸ்டர்ஸ். அவங்க வந்து மனுஷனா ஆகாம எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்ல கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இயற்கை ஆன்மாக்களா மாறி, அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அவங்க வந்து தேவர்களாகவோ இல்லை தேவதைகளாகவோ என்ன செய்வாங்க ஆவாங்க. ஸோ அவங்களோட டோட்டல் அவங்களுடைய அந்த பாதை, அந்த பரிணாம வளர்ச்சி பாதை இருக்கு பார்த்தீங்களா, அது டோட்டலாக செப்பரேட் அப்படிங்கிறத அவர் வந்து இதுல சொல்றாங்க. சொல்லிட்டு அப்புறமா எங்கே வராங்க அப்படின்னா கடலை நோக்கி வராங்க. அப்போ கடல்கிட்ட வந்தோடனே ஆச்சாரியா வந்து இவர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து அந்த கடல்ங்கிறனால இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு பயப்பட்டீங்க அப்படின்னா நம்ம முதல்ல இந்த இதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் பயந்தாலே உங்கள் உங்களுடைய சூட்சும உடம்பு வந்து உங்கள் பாடிக்குள்ளே போயிடும், உங்கள் ஃபிசிக்கல் பாடிக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் இல்லை, நான் எந்த மாதிரி பயமும் இல்லை, எனக்கு வந்து சேலஞ்சஸை வந்து ஏற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சவாலை வந்து ஏற்றுட்டு நான் வந்து வரேன் உங்க கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதனால் இவங்க ஹாப்பியாக என்ன பண்ணுறாங்க, உள்ளே வராங்க, கடலுக்குள்ளே இறங்குறாங்க. அப்போ வந்து இவருக்கு அந்த ஒளியும் கூட வந்துக்கிட்டே இருக்கு. அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு நார்மலாக ஒரு நிலப்பரப்பில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இவங்க கடலில் ட்ராவல் பண்ணுறதும். சரி, உள்ளே வரும்போது மீன்களை நிறைய பார்க்குறாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே இறங்க இறங்க மீன்கள்லாம் கம்மியாகுது, கொஞ்சம் பெரிய பெரிய மீன்கள் இருக்குது. அப்புறம் கீழே இன்னும் உள்ளே வர வர ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்க்குறாங்க. அந்த என்ன அப்படின்னா அது வந்து ஒரு மீன் மாதிரி தான் பெருசாக இருக்குது, ஆனால் ஒரு பாறை மாதிரி ரொம்ப ஸ்லோவாக நீந்திட்டு இருக்கு. அப்போ வந்து ரொம்ப மெதுவாக மூவ் ஆகுது. அப்போ இவர் கேட்குறாரு, அதோட கண்ணு மட்டும் கொஞ்சம் நல்லா பளிச்சு பளிச்சுட்டு இருக்கு. அப்போ இவர் கேட்குறாரு, இது என்ன அப்படின்னோடனே, இது வந்து அந்த பரிணாம மீனோட பரிணாம வளர்ச்சியில கொஞ்சம் ஹையா உள்ளது. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலே வரவே மாட்டாங்க, கடல் மேலே வர, அதாவது மீனவர்கள் கையில மாட்டவே மாட்டாங்க, எப்பவுமே கீழே தான் இருப்பாங்க, கடலுக்கு கீழே தான் உள்ளதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கடலோட கீழே வந்துடுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா மேலே எப்படி இருக்கோ மேடும் பள்ளமா இருக்குல்ல, அதே மாதிரி தான் கீழேயும் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா அழகா சுத்தி இப்ப திரும்பி பார்க்குறாரு, பார்த்தா அழகா ஒரு தோட்டம் இருக்கு உள்ள. தோட்டத்தை பார்த்து ரொம்ப இவருக்கு பிடிச்சிருக்கு. பூக்கள்லாம் அவ்வளோ அழகழகான பூக்கள்லாம் இருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன பாறைகள், நிறைய பாறைகள் இருக்கு. அப்புறம் குட்டி குட்டி கேவ் கூட, அதாவது இந்த குகை கூட இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்கே அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு கேவ்க்குள்ள அவருக்கு அந்த குகைக்குள்ள போறாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு யானையோட ஒரு பாதி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு சைஸ் ஒரு அனிமல் உள்ள உட்காந்துட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அதோட கண்ணு வந்து அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. இவர் வந்து அதை பார்த்தோன்னே பயப்படுறாரு, அப்படியே கண்ணு இழுத்துக்கும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ இதா இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்றாரு, இந்த அனிமல் என்ன பண்ணும், அந்த கண்ணோட அந்த அந்த காந்த சக்தியை வச்சுதான் அவரோட அவங்களுக்கு தேவையான மீன்களையோ அந்த இரைகளை வந்து இரையை வந்து எடுத்துட்டு அவங்க சாப்பிடுவாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம், உங்களையும் நம்மளையும் இனி எதுவுமே பண்ணாது அப்படின்னு சொல்லி ஆச்சாரியா சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வெளியில வராங்க. வெளியில வந்த உடனே ஒரு அழகான ஒரு மியூசிக், ஒரு சவுண்டு கேட்குது அவருக்கு. அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து வர அந்த மியூசிக் கேட்டோன்னே இவர் வந்து அந்த மாதிரி மியூசிக் அந்த இதை கேட்டதே இல்லை, அந்த மாதிரி இசையை. ஆனால் இப்போ எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரசிச்சு கேட்குறாங்க. பார்த்தா யாரு அதை மியூ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து வாசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த மியூசிக் வந்து யார் அப்படின்னா அவங்க வந்து தலை வந்து நம்ம மனுஷன் மாதிரி இருக்கு, கீழே வந்து பாடி கீழே வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மீன் மாதிரி, அதாவது இந்த பாசி படிஞ்சு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. அப்போ அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓகேன்னு இதுவும் சொல்றாங்க, அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் அவ்வளோ அழகாக மியூசிக் வந்து வந்து ப்ளே பண்றாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோன்னே இவர் சொல்ல டைம் ஆகுது, நம்ம இனிமேல் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மேலே வந்துடுறாங்க. மேலே வந்துட்டு சரி ஸ்லோ நோக்கி ட்ராவல் பண்றாங்க. ஸ்லோ நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்கு வரும்போது பார்த்தா கரெக்டாக ஒரு டென் ஹவர்ஸ் ஆகுது இவங்களுடைய ட்ராவல்.
ஆ, பத்து மணி நேரத்துக்குள்ள உள்ள வரும்போது பார்த்தா அப்பதான் அந்த உடம்பு என்ன பண்ணுது, இவருடைய உடம்பு அப்படியே அப்படியே உருளு உருண்டு படுக்கிறாங்க, அந்த உடம்பு படுக்குது. ஆனா இவர் பார்த்துட்டு என்னாச்சுன்னொடனே உங்க பாடி வந்து ரெடி ஆயிட்டு, அஹ், நீங்க இனிமே உள்ள போனா சமீட்சை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, நீங்க உள்ள போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க க-, எழுந்திரிச்ச உடனே இதை எல்லாமே நோட் டவுன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் அதே மாதிரி என்ன பண்றாரு, ஈஸியா அந்த பாடிக்குள்ள உள்ள வந்துடுறாரு. இவங்க சூட்சும உடம்பு உள்ள வந்துடுது. அதனால அந்த பௌதிக உடம்பு அப்படியே என்ன செஞ்சு நல்லா இது பண்ணிட்டு அவங்களும் ரெஸ்ட் எடுத்துட்டாங்கல்ல, அதனால வெளி எந்திரிக்கிறாங்க. எழுந்திரிச்சு அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் என்ன செய்யறாரு, டைரியில எழுதி வைக்கிறார் மாஸ்டர்ஸ். ஸோ இதுதான் இவருடைய ஃபர்ஸ்ட் ஆஸ்ட்ரல் டிராவல். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து தொடரலாம் மாஸ்டர்ஸ். Thank you.